வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் பொருட்பாலில் அறுபத்தி மூன்றாவது அதிகாரமாக உள்ள இடுக்கண் அழியாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி இருபத்தி மூன்றாவது திருக்குறளை காணப்போகின்றோம். இடுக்கண் அழியாமை என்பதற்கு துன்பம் கண்டு கலங்காமை என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது அறுநூற்றி இருபத்தி மூன்றாவது திருக்குறளுக்கு செல்வோம். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பை இடும்பை படாதவர். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பை இடும்பை படாதவர். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் கண்டு தெளிவடைவோம். வந்த துன்பத்திற்கு துன்பம் கொள்ளாதவர்கள் அந்த துன்பத்திற்கே துன்பம் தருவார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வந்த துன்பத்திற்கு துன்பம் கொள்ளாதவர்கள் அந்த துன்பத்திற்கே துன்பம் தருவார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். சுருக்கமாக சொல்லப்போனால் துன்பத்தை கண்டு நாம் துவண்டு போகக்கூடாது. நன்றி, வணக்கம்.